Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்ட் ஏ ஜென்ரல் தமிழில் நம்ம எப்படி வந்து படிக்கலாம், அதில் என்னென்ன ஸ்டெப்ஸில் படித்தா நம்மளால் ஈஸியாக அந்த ஜென்ரல் தமிழில் நைன்டி ப்ளஸ் அபோவ் மார்க்ஸ் வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஆஸ்பிரன்ஸ் பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ் என்னென்ன? ஸோ நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் போதுமா, அவுட் சோர்ஸில் இத்தனை புக்ஸ் சொல்கிறாங்களே, இப்போ ஃபஸ்ட்டு அவுட் சோர்ஸை படிக்கிறதா, சிலபஸில் பார்க்குறதா, இல்லை ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக பார்க்குறதா, இல்லை ஃபஸ்ட்டு எதை பார்க்குறது, இல்லை அவுட் சோர்ஸ் புக் மட்டும் நம்ம படிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம ஸ்கூல் புக் படிச்சுக்கலாமா, ஸோ எப்படி படிக்கிறது, நான் வந்து ஃப்ரெஷராக இருக்கேன், எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த முறையில் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், தமிழை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறது, சிலபஸ் மாற்றாத வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் நிறைய அவுட் சோர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதை எப்படி படிக்கிறது, அவ்வளோ ஹோல் புக்கையும் நம்ம எப்படி படிக்க போகிறோம், ஸோ அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவான கிளியரன்ஸ் வீடியோவாக இருக்கும். இன்ன வரைக்கும் நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ராசஸில் கம்ப்ளீட் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் ஏதோ ஒரு முறையில் நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ என்னென்ன ஸ்டெப்ஸ் நம்ம ப படிக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு படிக்க உட்காடுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் லிஸ்ட்டு போடுங்க. ஸோ நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பாங்க, அதே போல் நம்மளும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். என் தமிழுக்கு என்னென்ன தேவை, அதாவது படிக்கிறதுக்கான ஸ்கூல் புக்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் என்னென்ன தேவை அப்படிங்கிறது சொல்லியிருப்போம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நானும் சொல்லிடுறேன். அதே போல் வந்து அவுட் சோர்ஸ் புக்ஸ் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதும் நிறைய நம்மளோட சேனல்லேயே தமிழுக்கு என்னென்ன பெஸ்ட் அவுட் சோர்ஸ் புக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். ஸோ அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை, படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான புக்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க உட்காரணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு இது வாங்கிட்டு நம்ம படிப்போம் அப்படின்னு நீங்கள் அதை இது பண்ணக்கூடாது. ஸோ அதை நீங்கள் வாங்கி நீங்கள் எங்கே படிக்கிறீங்களோ உங்களோட ஸ்டடி டேபிள்லையோ இல்லை உங்களோட ரூம்லையோ அதை நீங்கள் வந்து வச்சுக்கணும். டெய்லி நீங்கள் அதை பார்க்கும்போது நம்ம இவ்வளோ முடிச்சிருக்கோம், என்ன முடிக்கல அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அப்போ நீங்கள் டெய்லி கண்டினியூஸாக நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சியாக படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அதுக்காக உங்களோட புக்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. இதோட இன்னொரு பர்பஸ் என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு இதை படிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு டேர்ம்ல படிக்கிறீங்க அப்படின்னா அதோட ரெஃபரன்ஸ் உங்களுக்கு இன்னொரு டேர்ம்ல இருக்கும், இன்னொரு ஸ்டாண்டர்ட்ல இன்னொரு டேர்ம்லயோ இல்லை அவுட் சோர்ஸ்லயோ இல்லை மெட்டீரியல்லையோ இதுலையோ அது இருக்கும். அப்போ நீங்க டக்குன்னு ரெஃபர் பண்ணும், அந்த இடத்துல நீங்க ரெஃபர் பண்ணணும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு லேகாக இருக்கும். அதை நம்ம அப்படியே மறந்துடுவோம், விட்டுருவோம். ஸோ அப்போ டக்குன்னு நம்ம கிட்ட கையில மெட்டீரியல் இருக்கும்போது தான் நம்ம அதுக்கு என்ன டவுட் வந்தாலும் அதை நம்ம சர்ச் பண்ணி நம்ம எழுத முடியும். ஸோ அப்போ அப்பவே அந்த டவுட்டை நம்ம வந்து கிளியர் பண்றதுக்கு இந்த புக்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸை படிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க அதை கலெக்ட் பண்ணி உங்க பக்கத்துல நீங்க வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நீங்க ஸ்டடி பிளான் போடுறதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான வேலை. சரி, இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் தமிழ் எப்படி படிக்கணும்னு அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப் கொண்டு வந்திருக்கேன். இந்த அஞ்சுமே கண்டிப்பா பார்த்தாகணும். இதுல ஏதாவது ஒண்ணு பார்த்து நான் ரெண்டை விட்டுறேன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது. என்னன்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்ற மாதிரி ஸ்கூல் புக்ஸ் தான்.
ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் ஃப்ரெஷராக இருங்க, இல்லை வந்து நான் வந்து ரெண்டு அட்டம்ஸ் இது வரைக்கும் எழுதியிருக்கேன், இல்லை போன குரூப் ஃபோரும் நான் வந்து எழுதியிருக்கேன், குரூப் டூ அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலுமே நம்மளுக்கு மொத முதல்ல நம்ம கையை வைக்க வேண்டியது அவுட் சோர்ஸோ கவர்மெண்ட்டோ இல்லை எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பேசிக் என்னன்னா சமச்சீர். ஆனால் நிறைய பேர் கேட்பாங்க, எங்கள் சமச்சீரில் போன வாட்டி கொஷினே வரலங்க, அந்த புக்கு ஃபுல்லாக தான் படிச்சுட்டு போனேன், ஆனால் எடுத்த கொஷின் எதுவுமே அதுலேருந்து வரல அப்படின்ட்டு. ஸோ இந்த சமச்சீரை திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சமச்சீர் புக்கில் கொடுத்துருக்கிறது எல்லாமே பேசிக் லெவல், ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்க குழந்தை பசங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அதுல நம்மளுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னன்னா அதோட பேசிக்ஸ் எடுத்துக்கணும். இந்த இலக்கணத்துக்கு என்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும், எப்படி வந்தா நம்ம எப்படி எழுதணும் அப்படிங்கிற அந்த பேசிக் ரூல்ஸை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேசிக் ரூல்ஸை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ் படிக்க ஆரம்பிக்கும் போது கத்துக்கணும், டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் கத்துக்கணும். ஸோ அப்போ அந்த ஸ்கூல் புக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, அடியில் அந்த பேஸ்மெண்ட்டை நீங்கள் ஸ்ட்ராங்காக போட்டுக்கணும். அதுக்காக நான் சொன்னது என்னன்னா, இந்த ஸ்கூல் புக்கை நீங்கள் வந்து டூ டைம்ஸ் நீங்கள் வந்து படிக்க வேண்டியது இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்ததும் நீங்கள் சிலபஸ் எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம், ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்க புக்கை வரிசையாக நீங்கள் ரீட் பண்ணுங்க, ஒரு பக்கம் விடாம. இப்ப இருக்க கரண்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்க நியூ சிலபஸ் நியூ சமச்சீரோட ஆறு டு பன்னெண்டாவது புக்கை ஒரு பக்கம் விடாம எல்லா பக்கங்களையும் ஃபுல்லா ஒரு வாட்டி நீங்க ரிவைஸ் பண்ணுங்க. இதுதான் நீங்க பண்ணக்கூடிய முதல் ஸ்டெப் ஒன், சரிங்களா? ஸோ அப்போ ஆறாவதுல இருந்து பன்னெண்டுல இந்த பதினொன்னு பன்னெண்டாவதுக்கு மட்டும் சிறப்பு தமிழ் பொது தமிழ் அப்படின்னு சொல்லி இரண்டு புத்தகங்கள் இருக்கும். அந்த இரண்டுமே நீங்க வந்து பாத்துக்கணும். இதுவுமே ஒரு பக்கம் விடாம, அது துணைப்பாடமா இருந்தாலும் சரி, இல்ல க இல்லை வந்து பொ பொயட்ரியா இருந்தாலும் சரி, இல்லை ப்ரோஸா இருந்தாலும் சரி, அந்த மூணையுமே நீங்க வந்து படிச்சிருங்க. ஒவ்வொரு பக்கங்கள் முதற்கொண்டு திருக்குறள் முதற்கொண்டு நீங்க எல்லாத்தையுமே படிச்சிருங்க. இது நம்மளுக்கு சிலபஸ் இல்லையே, துணைப்பாடம் நம்மளுக்கு கதையில வராதே, எதா இருந்தாலும் பரவாயில்ல, நியூ சிலபஸ் சமச்சீர்ல மட்டும் ஆறு டு பன்னெண்டு இன்க்ளூடிங் பதினொன்னு பன்னெண்டோட சிறப்பு பொதுத்தமிழோட ஒரு பக்கம் விடாம எல்லாத்தையும் நீங்க படிச்சிடணும். அடுத்தது இப்ப இதை நம்ம படிச்சிட்டோம், நியூ சிலபஸ் படிச்சாச்சு, இது முடிஞ்சிச்சு. இப்ப அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா, சமச்சீர்ல நம்மளுக்கு இப்ப இருக்க கரண்ட் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த எடிஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு எடிஷன் வந்து இருந்திருக்கும், பதினெட்டு பத்தொன்பது. ஸோ அந்த எடிஷன்ல ஒரு சில இது வந்து நம்மளுக்கு இப்ப இருக்கிறதுல இருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க, அதாவது விடுபட்டு இருக்கும். பத்தொன்பது பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பதுல நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து கொஞ்சம் ஒமிட் பண்ணிட்டு தான் இப்ப நியூ சிலபஸை கொஞ்சம் ஈஸியா கொடுத்துருப்பாங்க. அப்ப எதெல்லாம் விடுபட்டு இருக்கோ அந்த இதையும் நம்ம படிக்கணும். ஸோ இது நம்ம ரெண்டாவதா பார்க்கக்கூடியது. அடுத்து மூணாவதா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினொன்னு, அதாவது பதினொன்று டு பன்னெண்டு அந்த காலகட்டத்துல முத முதல்ல சமச்சீர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த புக்கையும் நீங்க பார்க்கணும், ஏன்னா அதுல இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ இப்போ இதுல வந்து நம்ம பக்கம் டு பக்கம் படிக்கணுமா, அதாவது ஒவ்வொரு பக்கம் படிக்கணுமா அப்படின்னா கிடையாது. அந்த நியூ புக் மட்டும் நீங்க வந்து ஃபுல்லா லெசனா இருக்கட்டும், ப்ரோஸா எல்லாமே, போயிட்ரி எல்லாமே படிச்சுக்கோங்க. இந்த பத்தொம்போது பதினொன்னு எடிஷன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இலக்கணம் மட்டும் நீங்க படிச்சா போதும், வேற எதுவுமே நீங்க இதுல பார்க்க தேவையில்ல. பதினொன்னு பத்தொம்போது எடிஷன்ல நம்மளுக்கு சிலபஸ்ல என்ன இலக்கணம் வந்து கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிச்சா போதும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணு இது வந்து சமச்சீர் கிடையாது. இந்த சமச்சீருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு எடிஷன் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ஒரு ப-, பத்து பதினொன்னு வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருப்போம்.
ஸோ அந்த எடிஷனோட புக் கிடைச்சாலும் பிடிஎஃப் கிடைச்சாலும் அதை நீங்கள் மஸ்ட் பை பண்ணிக்கோங்க. அதை அது வந்து அதில் வந்து இலக்கணம் நிறைய இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு அந்த அந்த சமச்சீருக்கு முன்னாடி இருந்ததுல இலக்கணம் நிறைய இருக்குது. அதுலேருந்து கேட்டிருக்காங்க கொஷின்ஸ். அதனால ரெண்டாயிரத்தி மூணுலையும் இலக்கணம். ஸோ அப்போ இந்த மூணுலையுமே நீங்கள் இலக்கணம் மட்டும் பார்த்தா போதும். இல்லை நான் வந்து ஃபுல்லாகவே படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த கட்டுரை நம்மளுக்கு தேவையில்லை, துணைப்பாட கட்டுரை நம்மளுக்கு எது இதில் மூணுலையுமே தேவையில்லை. அப்போ இதில் நான் கண்டிப்பாக படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க உரைநடை படிச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா செய்யுள் படிச்சுக்கலாம். இந்த ரெண்டுமே இந்த செய்யுள்ல சொல்லும் பொருளும் பார்த்துக்கலாம். அதில் ஏதாவது வந்து கலைச்சொற்கள் இல்லை வந்து இலக்கணம் அதில் இருந்துச்சுன்னா செய்யுள்ல இருந்து இலக்கணம் கேட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம இதில் பார்த்துக்கலாம். அப்போ இந்த மூணு பழைய எடிஷன்லையுமே நீங்கள் இலக்கணம் சிலபஸ்ல என்ன இலக்கணம் இருக்கோ அது மட்டும் நீங்கள் புக் பேக்ல இருக்க அந்த மொழித்திறனை பார்த்தா போதும். இதுதான் நம்ம ஸ்கூல் புக்ஸ் படிக்கக்கூடிய ஃபார்மேட். ஸோ எல்லா புக்கையும் உட்காந்து நம்ம அனலைஸ், ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி மூணுங்கிறது நிறைய பேர் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க, படிக்கவும் மாட்டாங்க. ஆனால் அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வருது. அதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி மூணு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இப்போ முதல் ஸ்டெப்பு இந்த ஸ்கூல் புக்ஸை இந்த நான் சொன்ன இந்த எடிஷன்ஸ் ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதை முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கு நம்மளுக்கு நோட்ஸ் டேக்கிங்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம நிறைய வாட்டி ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது பேசிக் தான், அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது போக நிறைய வாட்டி நம்ம வந்து படிச்சிருப்போம் ஸ்கூல் புக்ஸை. அதனால இதுக்கு புதுசாக உட்காந்து இனிமேல் நம்ம நோட்ஸ் எழுதுறது தேவையில்லை. அது நம்மளுக்கு கையிலையும் இருக்கும் புக்கு. ஸோ அப்போ நம்ம எப்போ வேணாலும் நம்ம எடுத்து ரெஃபர் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. புதுசாக ஒரு நோட்டு போட்டு எழுதுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து step two, government material. School புக்ஸை முடிச்சதுக்கப்புறம் டைரெக்டாக நம்ம போக வேண்டியது கவர்மெண்ட்ல வெளியிட்டு கவர்மெண்ட் மெட்டீரியலை படிக்கணும். ஸோ அதுல இருந்தும் போன குரூப் ஃபோர்ல கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது ஸோ அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் எந்த வெப்சைட்ல போய் எப்படி கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி இல்லைனாலும் தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ்ல இருந்து வெளியிட்ட பிடபிள்யூடியில் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதுல இருந்து நீங்க அந்த கவர்மெண்ட் மெட்டீரியலை ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்னன்னா ஓல்டு அண்ட் நியூ மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது இப்போ நம்மளுக்கு சிலபஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி ஒரு ரிவைஸ்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து விட்டுருப்பாங்க. ஸோ அது நியூ. ஸோ அதையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ரிவிஷன் சிலபஸ் ரிவைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு இது கொடுத்துருந்துருப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய யூனிட் செவன்ல இருக்கக்கூடிய உரைநடை பாடங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய இலக்கணமும் நம்ம பார்த்துக்கலாம். அப்போ அதுலேயே நம்ம நியூ அண்ட் ஓல்டு ரெண்டையுமே பார்த்தாகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த government material and school books முடிச்சதுக்கு அப்புறம் மூணாவதா போகக்கூடிய இடம் P Y Q, previous year question. So last ten years questions மட்டும் நீங்கள் பார்த்தா ஒர்த்து. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தோம்னா டூ பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். உங்கள் கையில் எவ்வளோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கோ அது ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கறது பெஸ்ட்டு. ஸோ இதை முடிச்சுட்டு ப்ரீவியஸ் கொஷன்ல இருந்து நம்மளுக்கு கொஷின் கேட்க போகிறது இல்லையா, அது ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு நாலேஜ் கெய்னிங் ப்ராசஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம பார்க்கும்போது அதுல இருந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன்ல இருந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் வரலாம். அப்போ நம்ம எங்க அதை பார்த்தோம் அப்படிங்கிற அந்த நாலேஜ் வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல கேதர் ஆகும். எலிமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். எலிமினேஷன் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு ஒரு வேலை இதுல இருந்து நம்ம படிச்சது எதுவுமே ஒரு ஒரு அஞ்சு கொஷனுக்கு நம்மளுக்கு தெரியல, நைன்டி பிளஸ்ல ஒரு ஃபைவ் கொஸ்டின் நம்மளுக்கு தெரியலனா ஆப்ஷன்ஸை நம்ம எலிமினேட் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம இதில் படிச்சிருக்கோம், இதெல்லாம் படிக்கல, அப்போ இது ரெண்டு கண்டிப்பாக வராது அப்படிங்கிற அந்த எலிமினேஷனுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்த ஸ்டெப் ஃபோர் பார்த்தீங்கன்னா இந்த மூணையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம போக வேண்டியது அவுட் சோர்ஸ். இந்த அவுட் சோர்ஸ்ல நிறைய பதினெட்டு புக்ஸ் பக்கம் சொல்லியிருப்பாங்க. இந்த பதினெட்டு புக்ஸ் என்னென்ன அப்படின்னா நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்கக்கூடிய இலக்கணத்துக்கு ஒவ்வொரு டாபிக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் பழமொழிகள்னா கிவா ஜெகநாதனோட ஜெகநாதனோட பழமொழிகள் நானூறு கொடுத்துருப்பாங்க, பழமொழி கொடுத்துருப்பாங்க.
அது வந்து புதுசாக கரண்ட்ல யூஸ் பண்ணுறதும் கொடுத்துருப்பாங்க. பழைய பழமொழி நானூறும் இருக்கும். அதே போல் வந்து அகராதி புக், சொல்லகராதி புக்கு நம்மளுக்கு தனியாக இருக்கும். அதே போல் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, அந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து ஒவ்வொரு டாபிக்கும் அகரவரிசைக்கு தனியாக இருக்கும். அதே போல் சொல்லகராதிக்கு தனியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இலக்கண டாபிக்குமே தனித்தனியாக நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு புக்ஸ் வந்து பெஸ்ட் புக்குன்னு சொல்லி ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு பதினஞ்சு புக்ஸ் இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து ஸோ அந்த புக்கில் நம்மளுக்கு சிலபஸில் என்ன ஓரியன்டாக கொடுத்துருக்காங்களோ, புக் ஃபுல்லாக அதே கண்டென்ட் தான் அப்படின்னா அந்த புக் ஒரு வாட்டியாவது அந்த புக்கை வந்து நீங்கள் வாசிச்சிருக்கணும். அதில் உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட் தெரியுதோ அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் நோட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னா, ஏன்னா நம்ம எக்ஸாம் போகிற வரைக்கும் அந்த புக்கு ஒரு புக்கை மட்டுமே நம்ம திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த நோட்ஸை நம்ம ரிவிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு இந்த அவுட் சோர்ஸ்க்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் படிக்க போகிறோம் அப்படிங்கிறனால. ஸோ இதை வந்து நம்ம நோட்ஸ் மேக்கிங்க்கு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அவுட் சோர்ஸ் புக் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா அந்த அவுட் சோர்ஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ், அதாவது thirty five percentage of marks வந்து அந்த அவுட் சோர்ஸ்லேருந்து வருது. ஏன்னா last T N P S C group four and group two analyse பண்ணதுல எல்லாருக்குமே இது ரொம்ப தெரிஞ்ச விஷயமா இருக்கும். ஸோ அவுட் சோர்ஸ் மஸ்ட் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் எக்ஸாம் போகணும். அவுட் சோர்ஸ் வேண்டாம், நான் வந்து ஸ்கூல் புக்ஸ் மட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு sixty percentage sixty to seventy percentage of questions தான் நம்மளால போட முடியும். ரிமைனிங் கொஷின்ஸ் நம்மளால போட முடியாது. அடுத்து அடஸ் கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் டெஸ்ட் பேட்ச். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் கிடையாது. உங்களால் எத்தனை டெஸ்ட் பேட்ச் இருக்கக்கூடிய நைன் மந்த்ஸ் டைம் டியூரேஷன் இருக்குது. அந்த நைன் மந்த்ஸ்ல உங்களால் எவ்வளோ டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ண முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணணும். டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறதோட நோக்கம் என்னன்னா, நம்ம படித்த விஷயங்கள் நம்மளுக்கு மறக்காம ரீகலெக்ட் பண்ணுவோம். ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்குறோம்னா அது நம்ம எங்கே படித்தோம் அப்படின்னு சொல்லி ரிவைஸ் பண்ணுறதுக்கும் நம்ம மைண்டே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இந்த இந்த ஸ்டாண்டர்ட்ல இந்த இயர்ல இந்த இதில் நம்ம பார்த்தோம், இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக ரிவிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ஹெல்ப் பண்ணும். அதே போல் நிறைய நியூ செட் ஆஃப் கொஸ்டின்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் நம்ம ஃபைனல் பப்ளிக் எக்ஸ் அதாவது ஃபைனல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நம்மளுக்கு இந்த எலிமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஸோ அது இதில் கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லி அந்த எலிமினேட் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் கொஷின்ஸ் வந்து நம்மளாவே எலிமினேஷனில் அடிக்கிறதுக்கு கரெக்டாக போடுறதுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஒரு டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. எத்தனை டெஸ்ட் பேட்ச் உங்களால் அவைலபிளாக இருக்கோ அத்தனை டெஸ்ட் பேட்சும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ டெஸ்ட் பேட்ச் நீங்கள் போட முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் பேட்ச் போடுங்க. ஏன்னா எவ்வளோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அவ்வளோதான் நம்மளுக்கு மார்க் கெய்னிங் ஆகும். ஸோ அதுக்காக அடுத்தது இப்போ இந்த ஸ்கூல் புக்ஸை மட்டும் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் மட்டும் தான் உங்களால் கேதர் பண்ண முடியும். ஸோ அப்போது கண்டிப்பாக நம்ம அவுட் சோர்ஸ் பக்கம் போய் தான் ஆகணும். ஸோ அந்த அவுட் சோர்ஸ் என்னால் படிக்க முடியாது. ஏன்னா மல் என்ன நம்மளுக்கு நைன் மந்த்ஸ் டியூரேஷன் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அவுட் சோர்ஸையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்கூல் புக்ஸை முடிச்சுட்டு இந்த அடுத்து நம்ம இந்த அவுட் சோர்ஸ் புக்கு வரப்போகிறோம். ஸோ இது நம்ம படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இந்த நைன் மந்த்ஸில் நம்மளுக்கு டைம் டியூரேஷன் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம நோட்ஸ் எதுவும் தமிழுக்கு எடுக்க போகிறதில்ல, ஒன்லி சம அவுட் சோர்ஸ் மட்டும் தான் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம படிக்கிறதும் அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக இப்போலேருந்து நம்ம நீங்கள் ஒரு ஷெடியூல் போட்டு உட்காந்திங்கன்னா கூட ஈஸியாக போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். அடுத்து இந்த ஸ்கூல் புக்கை வந்து நம்ம டூ டைம்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் சிலபஸ் எதுவுமே கையில் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் உட்காடுறீங்க, இன்னிலேருந்து நீங்கள் வந்து ஷெடியூல் போடுறேன் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் ஜஸ்ட் ஃபஸ்ட் டு லாஸ்ட் வரைக்கும் நியூ புக்கோட எடிஷனில் ரீட் பண்ண போறீங்க. ஸோ ரெண்டு விஷயம் நம்ம பண்ணுறோம். ஒன்று வந்து இந்த ஸ்கூல் புக்கில் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு வாட்டி நம்ம வாசிக்கிறோம். இந்த வாசிக்கும் போது எது எது எங்கே இருக்குது, இதுதான் கதை அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரிய வந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது ரீடு தான் பண்ண போறீங்க. அடுத்து ரெண்டாவது வாட்டி படிக்கும்போது தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா சிலபஸை கையில் எடுக்கணும். ஸோ என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் மனப்பாடமாக இருக்கணும். அந்த சிலபஸ் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். அதை நீங்கள் லேர்ன் பண்ணணும். ஸோ ரீடிங்க்கும் லேர்னிங்க்கும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. லேர்ன்ங்கிறது நம்மளுக்கு மன பதியணும், நம்மளோட மனதில் பதியறது அந்த லேர்னிங். ரீடிங்கிறது சும்மா வாசிக்கிறது மட்டும் தான். ஸோ அப்போ ஸ்கூல் புக்ஸ் நம்ம டூ டைம்ஸ் படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மைண்டில் அது ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ இப்போ ஸ்கூல் புக்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு இந்த அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்க்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால school books and government material must நீங்கள் வந்து பார்த்துட்டு அடுத்து அவுட் சோர்ஸ் போகணும். ஸோ இந்த அவுட் சோர்ஸில் இவ்வளோ புக் இருக்குது, எப்படி படிக்கிறது அப்படிங்கிற எடுத்ததுமே அந்த கன்ஃபியூஷனுக்கு போயிடாம அந்த பதினஞ்சு புக் சொல்லியிருக்காங்களா, பதினெட்டு புக் சொல்லியிருக்காங்களா, அந்த பதினெட்டு புக்கில் போன வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் வந்து எந்த சிலபஸில் இருக்க டாப்பிக்கில் அதிகப்படியான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அந்த புக்கு எது பார்க்கணும். அப்போ எனக்கு அந்த புக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, எங்கே போய் பார்க்கறது அப்படின்னு தெரியல, அந்த புக்ஸ்லாம் எங்கே இருக்குது, இன்னும் அது ரிலேட்டடான புக்ஸ். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த புக்ஸ் எல்லாம் சொல்லிட்டீங்களா, அப்போ அடுத்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து கிவா ஜெகநாதனோட புக்ல இருந்து கொஸ்டினே வரப்போறதில்ல, அதே போல் வேற புக்ல இருந்து வரும் இல்லையா. அப்போ அந்த புக்ஸ்லாம் நம்ம இப்போ இந்த சொல்லகராதினா சொல்லகராதி ரிலேட்டடாக யார் யாரெல்லாம் புக்ஸ் எழுதியிருக்காங்க, அவுட் சோர்ஸ் புக் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த தமிழ் இணைய வழி பல்கலைக்கழகத்தில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும், தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியில். ஸோ அதில் நீங்கள் புக்ஸ் தேடி என்னென்ன புக்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக இப்படி தான் அவுட் சோர்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கான வழி. ஸோ இருக்கக்கூடிய நைன் மந்த்ஸில் லாஸ்ட் டூ மந்த்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ரிவிஷன் விட்டுறணும். அந்த நைன் மந்த்ஸில் லாஸ்ட் டூ மந்த்ஸ், அந்த செவன் மந்த்ஸில் இந்த அஞ்சையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். School books, government material, P Y Q, outsource, test batch, இந்த அஞ்சையும் முடிச்சுட்டு லாஸ்ட் டூ மந்த்ஸில் போட்ட என்னென்ன டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின் உங்கள் கையில் இருக்கோ அத்தனையும் ரிவைஸ் பண்ணணும். ஸ்கூல் புக்கை ரிவைஸ் பண்ணணும். அவுட் சோர்ஸ் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்க அதையும் ரிவைஸ் பண்ணணும். கவர்மெண்ட் மெட்டீரியல் நம்ம கையில் இருக்கும், திருப்பி அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ லாஸ்ட் டூ மந்த்ஸை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கணும். டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா அந்த டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம வந்து மார்க் கெயின் பண்ணி கொடுக்குற மார்க் ரைசர்னு சொல்லக்கூடியது. எலிமினேஷனையும் நம்ம மிஸ்டேக்ஸையும் தடுக்கிறது அந்த டெஸ்ட் பேட்ச். அடுத்து அகாடமி புக்ஸ் வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு டைம் சேவர். நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே அந்த சிலபஸில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பேஜ் நம்பர் வைஸ் நீங்கள் நோட் பண்ணி படிக்கணும். அகாடமி புக்ஸில் வந்து உங்களுக்கு அதிலே கொடுத்துருப்பாங்க கேட்டகரி வைஸாக பிரித்து. ஸோ அதனால் பஸ் நீங்கள் வந்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாலுமே நம்மளால் நைன்ட்டி ப்ளஸ் மார்க்ஸ் வந்து Tnpsc group four தமிழில் குரூப் டூலையும் நம்ம வந்து எடுக்க முடியும். So easy ways to gain ninety plus marks above, ninety plus and above எடுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸை இந்த கண்டிப்பாக இந்த அஞ்சையும் நம்ம படிச்சுட்டு தான் தமிழ் வந்து ஃபைனல் எக்ஸாம் நம்ம போய் அட்டன் பண்ணி தீரணும். ஸோ அப்போ தான் நம்மளால் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நம்ம கண்டிப்பாக நிச்சயமாக எடுக்க முடியும். ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ்க்கான கைடன்ஸ் வீடியோ கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ கன் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கொஷின்ஸ் அண்ட் என்கொயரிஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.